செயல்படுவோம் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். இந்த நாளில நம்ம தியானிக்க போகிற தலைப்பு விடுவிக்கும் தேவன் என்று சொல்லி 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 1-10 வசனங்களை நம்ம இந்த நாளில் பார்க்கலாம். அதுக்கு இன்னொரு சப்டைட்டிலாக நம்ம கொடுக்கலாம், விண்ணப்பமும் விளைவும். நம்ம எப்படியாக விண்ணப்பம் பண்ண போகிறோம், அதற்கு தேவன் எப்படி பதில் கொடுக்க போகிறார், நம்முடைய தேவன் எப்படி விடுவிக்கும் தேவனாக நம்மளுக்கு காணப்படுகிறார் என்பதை விவரமாக நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு, அதாவது வியாதி, மரணத்துக்கு ஏதுவான வியாதி கொண்டிருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒருத்தவங்க இப்போ வியாதியாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டல்லையோ வீட்லேயோ நம்ம போய் அவங்கள பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வியாதிப்பட்டு இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவோம், நீங்கள் சீக்கிரமாக சரியாயிடுவீங்க, வீட்டுக்கு வந்துடுவீங்க, கர்த்தர் சுகம் கொடுப்பார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்கே எசேக்கியா ராஜா மரணத்துக்கு ஏதுவான வியாதிப்பட்டு இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி இங்கே என்ட்ரி ஆகுறாங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, தீர்க்கதரிசி உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று முதல் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்குமே என்ன சொல்றது, மரண நாள் முன்பாக தெரிந்துருச்சுன்னா அதை போல ஒரு வேதனையான வாழ்க்கை யாருக்கும் இருக்காது. ஒரு மாதம் கழிச்சு சாக போகிறோம், இல்லை 6 மாதம் கழிச்சு சாக போகிறோம் அப்படின்னா ஒரு சரி பரவாயில்ல அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறாங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா சொல்கிறாங்க, நீர் பிழைக்க மாட்டீர், வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் என்று சொல்லி. எவ்வளவாக அவர் வேதனைப்பட்டிருப்பார்ல எசேக்கியா ராஜா. வீட்டு காரியத்தை பண்ணிடுங்க, ஏன்னா நீங்கள் பிழைக்க மாட்டீங்க, ஃபினிஷ் the life, அவங்களுடைய வாழ்க்கை முடிவாயிற்று என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறமாக எசேக்கியா ராஜா செய்த காரியத்தை தான் நம்ம இந்த நாளில் தியானிக்க போகிறோம். இரண்டாவது வசனத்துக்கு அப்படியா வந்துட்டீங்கன்னா, அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி. முதலாவது பாயிண்ட்டு, எசேக்கியா ராஜா என்ன பண்ணாங்களாம், தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு, அவர் இருக்கிற பணபலத்துக்கு, படைபலத்துக்கு, அதிகாரத்துக்கு எந்த மனிதனையும் நாடி போகவில்லை, எந்த வைத்தியரையும் நாடி போகவில்லை, சுவர்புறமாக திரும்பி. ஏன்னா அவர் தெரிந்து கொண்டார், இந்த வியாதி யாரால வந்திருக்கோ அவர் தான் என்னை சுகப்படுத்த முடியுங்கிறத எசேக்கியா ராஜா நன்றாக அறிந்ததினால அவர் முகத்தை சுவர்புறமாக திருப்பி ஆண்டவரை நோக்கி பார்க்கிற காரியத்தை முதலாவது நம்ம கற்றுக்கொள்கிறோம். மனுஷனை தேடி போகாதபடிக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி அதனுடைய ஹைலைட் என்ன? அவர் சுவர்புறமாக திரும்பி செய்த காரியத்தின் விளைவு மூன்றாவது வசனத்துல பார்க்கிறோம். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்தேன், உமது பார்வைக்கு நலமானபடி நான் செய்தேன் என்று சொல்லி என்னை நினைந்தருளும் என்று ஜெபிக்கிற காரியத்தை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மளால சொல்ல முடியுமா? ஏசப்பா ஜெபத்துல போய் உட்காந்தா, ஏசப்பா நான் உண்மையா இருக்கேன், நான் மன உத்தமமா இருக்கிறேன், உமது பார்வைக்கு நலமானதை நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லி நம்மை குறித்து நாம் சொல்ல முடியுமா தேவனிடத்துல? எசேக்கியா ராஜா அந்த ஒரு நல்ல குணத்தோடு இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம், நல்ல காரியம், நினைந்தருளும். என்ன கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்ம மனுஷங்களை பார்த்து சொல்லுவோம்ல, அக்கா நான் உங்களுக்கு இந்த காரியத்தை செய்திருக்கிறேன், நீங்க என்னை கொஞ்சம் நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். எப்படி நினச்சிக்கோங்கன்னு சொல்லுவோம்னா, அவங்களுக்கு நான் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்திருந்தேன் ஆனால் அதை மென்ஷன் பண்ணி எனக்கு இதை செய்யுங்க அப்படி என்னை நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். நம்ம செய்கிறோமா அப்படி நல்ல காரியங்களை மற்றவர்களுக்கு? இங்கே எசேக்கியா செய்திருக்கிறார், உண்மையாய் நடந்திருக்கிறார், உத்தமமாய் இருந்திருக்கிறார். உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்று சொல்லி திரும்ப திரும்ப நான் சொல்லுவதற்கு, வலியுறுத்துவதற்கு காரணம் நான் பின்பாக சொல்லுகிறேன் உங்களுக்கு என்று சொல்லி நினைந்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினார். விண்ணப்பம் பண்ணுகிறோமா? நம்மளுக்கு ஒரு வியாதி, எடுத்துக்காட்டா எனக்கு ஒரு வியாதி வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்களேன். உடனே என்ன பண்ணுவோம்? என் அம்மாக்கு, அக்காக்கு, மாமாக்கு, அண்ணனுக்கு, யார் யார் ரிலேஷன் இருக்காங்களோ எல்லாருக்கும் தண்டரா அடிச்சு சொல்லிடுவோம், ஐயோ எனக்கு இது வந்துச்சு, இது வந்துச்சு, இது வந்துச்சு, இது வந்துச்சு. கர்த்தர்கிட்ட போய் சொல்கிறோமா? இந்த நாளில் அதை நம்ம யோசித்து பார்க்கணும். அடுத்ததாக அவர் செய்த காரியம், எசேக்கியா மிகவும் அழுதார். இது நாலாவது பாயிண்ட்டுக்கு தான் வருது. அவர் மிகவும் அழுதார். நம்மளுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொண்டோம்னா ஃபர்ஸ்ட் அழுகை தான். இப்போ எனக்கு ஒரு வியாதி வந்துருச்சுன்னா நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க போக மாட்டேன், குற்றம் சாட்டுவேன், அழுவேன். யாருக்கு முன்பாக போய் அழுவேன்? பெற்றோர் முன்பாக, ரிலேஷன் முன்பாக போய் அழுது கொட்டி தீத்துருவோம். ஆனா இந்த எசேக்கியா ராஜா செய்த நல்ல காரியம் எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. ஏசப்பா எனக்கு இதை பண்ணுங்க, அது பண்ணுங்க, இதை பண்ணுங்க, என்னை நினைந்தருளுங்க. இப்போ கடைசியா சொல்லி முடிக்கிறார், மிகவும் அழுதார். அழுது, அதாவது ஜப வாழ்க்கையில ஜபத்துல போய் நம்ம அழுது எத்தனை நாட்கள் ஆகிறது?
தேவையில்லாத காரியங்களுக்கு நம்ம அழுது கொண்டிருக்கிறோம் இப்போல்லாம். ஆனா இங்க எசேக்கியா ராஜா எந்த மனிதனுக்கும் முன்பாக போய் அளவில்லை. கர்த்தருடைய சமூகத்துல போய் சுவர்புறமா திரும்பி, என்னை நினைந்தருளுங்க. எதுக்காக என்னை நினைந்தருளுங்க? நான் உண்மையா நடந்திருக்கேன், உத்தமமா நடந்திருக்கேன், நான் உமது பார்வைக்கு நலமானதை செஞ்சிருக்கேன், என்னை நினைந்தருளுங்க என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணிட்டு கடைசியா போய் அழுகிறார். முடியலப்பா என்னால, நீங்க தான் எனக்கு திறக்கணும் வழிவாசலைன்னு சொல்லி மிகவும் அழுதார். நம்முடைய தேவன் எவ்வளோ நல்ல தேவன் என்று சொல்லி உங்களுக்கு தெரியுமா? இந்த எசேக்கியா அழுத அடுத்த செகண்டே பரலோகத்திலிருந்து அவருடைய ஜெபத்துக்கு பதில் வருகிறது. எப்படி என்று சொன்னால், அடுத்த வசனம் 4வது வசனத்துக்கு கடந்து வந்துடலாம். ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே. இன்றைக்கு நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாததற்கு காரணம் என்ன? உண்மை இல்லை, மனம் உத்தமம் இல்லை, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை இல்லாததுனால அநேக வருடங்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், அநேக மாதங்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், ஆனா பதிலே வரல. இங்க எசேக்கியா ராஜாவை குறித்து பார்க்கிறோம். அவர் மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணின அடுத்த செகண்ட் ஆன்சர் வருது, பதில் வருகிறதை பார்த்து. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லிட்டு கொஞ்ச தூரம் கூட போகல, பாதி முற்றம் கூட போகல. ஏசப்பா எசேக்கியா ராஜாவை அவ்வளவா நேசிச்சார். நம்ம என்ன யோசிப்போம்? மனுஷ புத்தியில நம்ம என்ன யோசிப்போம்? அவனுக்கு வேணும், ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான், அதுதான் ஏசப்பா இந்த வியாதியை கொடுத்துருக்காங்க, அதுதான் ஏசப்பா இவனுக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னும் நம்ம அவங்கள துன்பப்படுத்துறவங்களா துக்கப்படுத்துறவங்களா இருப்போம். ஏசப்பா செய்திருக்கலாமே, எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு மாதம் கழிச்சு ஆன்சர் கொடுக்கலாம், இல்லை அட்லீஸ்ட் 1 வீக்கு கழிச்சாத ஆன்சர் கொடுக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு 2 நாளைக்கு அப்புறமாவது அவனுக்கு ஆன்சர் கொடுக்கலான்னு யோசிச்சிருக்கலாம். மனிதனை போல தேவன் அல்ல. மனிதன் நம்முடைய முகத்தை பார்த்து நம்மளை நியாயம் தீர்க்கிறவனாக இருக்கிறான். ஆனா ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறார். ஐயோ, எசேக்கியா ராஜா சின்ன பிள்ளைய போல அழுதுட்டானே. அந்த அழுகை ஆண்டவர் பார்த்து பாதி முற்றம் எவ்வளோ, ஒரு 5 செகண்ட் எடுத்துக்கலாமா, இல்லை 5 மினிட்ஸ் எடுத்துக்கலாமா, அதுக்குள்ள ஆன்சர் வருது பாருங்களேன். உடனே நீ திரும்பி போய், 5வது வசனம், நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி. இங்க இன்னொரு பாயிண்ட் இங்க நான் அறிவுறுத்த விரும்புகிறேன். முதல் வசனத்துல எசேக்கியா வியாதிப்பட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 5ஆம் வசனத்துல நீ என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி போய் சொல்லு.
அதுக்கும் இதுக்கும் என்ன மாற்றங்கள் நடந்திருக்கிறது என்று சொன்னா, எசேக்கியாவுடைய நல்ல குணத்துல இதுவும் ஒரு நல்ல குணம். என்ன நல்ல குணம்? என் ஜனத்தை நேசிக்கிற அதிபதி அவன். இன்றைக்கு நம்ம ஜனங்களை நேசிக்கிறவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய சபைக்கு வருகிறவர்களோ, நம்முடைய ரிலேஷனோ, நம்முடைய உடன்பிறப்புகளோ நம்ம நேசிக்கிறவர்களாக இருக்கிறோமா? அல்லது நேசிக்கப்படுகிறவர்களாகவாவது நம்ம இருக்கிறோமா என்பதை இந்த வசனம் நம்மளுக்கு அறிவுறுத்துகிறது. சொல்லிட்டு, நீ தாவீதின் தேவனாய் இருக்கிற உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ஹல்லேலூயா. தேவன் எவ்வளோ நல்லவர் பாருங்களேன். விண்ணப்பத்தை கேட்டாராம். எசேக்கியா பண்ண அந்த ஜெபத்துக்கு உடனே விண்ணப்பத்துக்கு ஆன்சர் வருது. உன் கண்ணீரை கண்ட. ஒருவேளை நீங்க ரொம்ப நாளா ஜெபிச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஒரு தீர்வே இல்லை, என் விண்ணப்பமே கேட்கப்படலை அப்படிங்கிற ஒரு குறையோடு இந்த நாளில் உட்கார்ந்துருக்கலாம், இதை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறது, நான் உன்ன விண்ணப்பத்தை கேட்குறப்பா, உன் கண்ணீரை, விண்ணப்பத்தை விட கண்ணீரின் ஜெபம் இன்னும் வலிமையானது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். சில பேர் சொல்லுவாங்க, ஆண்டவர் என்னை சுகமாக்கட்டும், நான் சபைக்கு வர்றேன், ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை செய்யட்டும், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க போடப்பட்டிருக்கு, இதோ நான் உன்னை குணமாக்குவேன். அந்த குணமாக்குவேன் என்கிற அந்த அற்புதத்துக்கு எப்படி அதை எசேக்கியா ஏற்றுக்கொண்டார்? சந்தேகப்படாமல் ஏற்றுக்கொண்டார். ஆண்டவர் குணமாக்குவேன்னு சொல்லிட்டாரு, அது எத்தனை நாள்ல ஆகுங்கிறத கூட அவர் கேள்வி கேட்கல. அதுக்கு ஆண்டவர் எசேக்கியா ராஜாவை நேசித்தபடினால அவன் கேள்வி கேட்கறதுக்கு முன்பாகவே ஆண்டவர் ஆன்சர் சொல்றத பார்க்கிறோம். 3ஆம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். இதுதான் அடையாளம். நம்ம ஜெபிக்கிறோம், தேவன் பதில் கொடுக்கிறார். அதுக்கு உடனே எத்தனை நாள்ல நடக்கும்? 3 நாள் தான். நம்முடைய தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவரா இருக்கிறார். உன் ஆயுசு நாட்களில 15 வருடத்தை நான் உனக்கு கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த எசேக்கியாவினுடைய விண்ணப்பத்துக்கு தேவன் ஒரு விளைவு பதிலை கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். விடுவிக்கும் தேவன். நிறைய பேர் கேட்பாங்க, இன்னும் இந்த காரியத்துக்கு ஒரு விடுதலை கிடைக்கலையே எனக்கு. இந்த அளவுக்கு நம்ம ஆண்டவரை நம்புறவங்களா இருக்கிறோமா?
ஒரு காரியம் நடக்குது, அந்த காரியத்துக்கு என்ன ரெமெடி? அதை இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும், தீர்க்கிறதுக்கு என்ன வழி? அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு அப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா. ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரச்சனையை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், அந்த பிரச்சனைக்கு அடுத்த தீர்வு என்ன? இங்கே எசேக்கியாவுடைய வாழ்க்கையில் பார்ப்போம். 7வது வசனத்தில் அத்திப்பழத்தை அடையை கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவர்கள் கொண்டு வந்து பிளவின் மேல் பற்று போட்டார்கள். அவருடைய புண்ணுக்கு அந்த அத்திப்பழ அடையை செய்து அதை போட்டாங்க. ஒரு வியாதி, அந்த வியாதிக்கு ரெமெடி என்ன, தீர்வு என்ன? அத்திப்பழ அடையை கொண்டு வந்து நீ போடு, அது 3 நாளைக்குள்ள உனக்கு சுகம் கிடைச்சிடும், நீ தேவனுடைய ஆலயத்துக்கு போவாய் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நான் ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டு இருக்கிறார், அபிஷேகித்திருக்கிறார். பாதி வழியில விட்டு போகிற தேவன் அல்லவே அல்ல நம்முடைய தேவன். விடுவிக்கும் தேவன் என்று சொன்னால் அவரை முழுமையாக நம்ம நம்பும் போது கர்த்தர் நிச்சயமாகவே எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் செய்ய தேவன் ரெடியா இருக்கிறார். அதற்கு நம்ம கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கும்போது, ஒத்துழைப்பு என்று சொன்னால் விண்ணப்பம் பண்ணும்போது, அழுது விண்ணப்பம் பண்ணும்போது, உண்மையாய் மன உத்தமமாய் இருந்து உமது பார்வைக்கு நலமானதே செய்தேன் என்று சொல்லி ஜெபிக்கும் போது கர்த்தர் உடனே நம்மளுக்கு பதிலை கொடுக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட பேசுவாராக. உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தேவன் விடுவிக்கிற தேவனாக உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. Thank you.